நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு நல்ல உடம்பை சூடுபடுத்தக்கூடிய ஒரு கடுகு ரசம் அதான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தடு இது, ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தடு. இது வந்து இந்த கிராமப்புறங்களில் வைக்கிற மாதிரி தான் இன்னைக்கு அந்த மாதிரி பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆக்சுவலாக இந்த குளிர்காலத்தில் இது உடம்பை எதமாக பண்ணும். நம்ம வந்து இந்த கொள்ளு பொடியெல்லாம் கொடுத்துருந்தீங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி ரசம்லாம் பண்ணி சாப்பிட்டோம்னா, அது குறிப்பாக நைட்டில் சில நேரங்களில் நமக்கு சாப்பாடு சாப்பிடணும் போல் இருக்கும்ல, அப்போ அப்போல்லாம் இந்த ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நல்லாயிருக்கும். சளி கிளி பிடிக்கிறது முத கொண்டு கொஞ்சம் தடுக்கிறதுக்கு சக்தியும் இதுக்கு உண்டு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம், புளித்தண்ணி எல்லாம் ஊற்றி ரெடியாக வச்சுருக்கேன். ஆனால் கையில் தான் கரைக்க போகிறேன். கையில் கரைக்க பிடிக்காதவங்க நீங்கள் மிக்சிலேயோ கையில் ஒரு ஹேண்ட் மிக்ஸி இதுலையோ கரைச்சிக்கலாம். பட் ஏன்னா கையில் கரைக்க தான் பிடிக்கும், அதனால் நான் கையில் கரைக்க போகிறேன். ஆனால் அது கரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் மிளகு, மிளகா ரெண்டு மிளகா தான் வேணும். இதில் வந்து மிளகு ஒரு ஒன்றரை டீஸ்பூன், சீரகம் ஒரு முக்கால் டீஸ்பூனு, அதுக்கப்புறம் கடுகு நல்ல ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன், ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு. இந்த பூண்டு மட்டும் வேணாங்கிறவங்க அவாய்ட் பண்ணலாம், பட் இந்த ரசத்துக்கு அந்த பூண்டு நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் வந்து இதை வறுத்துடலாம். முதல்ல ஓரளவுக்கு நல்லா செவந்து அதே சமயம் நல்ல வாசனையே வரணும், கருகக்கூடாது, அப்படி வறுக்கணும். இந்த கடுகு மிளகுலாம் கொஞ்சம் பொரியட்டும், அந்த மாதிரி வறுத்துடணும். பொரியுது பாருங்க, இந்த மாதிரி பொரியணும், அவ்வளோதான். இதை எடுத்துக்கலாம். இப்போ சீரகமும் நல்லா செவந்து வந்துருச்சு, மிளகு ஒன்று ஒன்று பொரியுது. அது ஆடுறதுக்குள்ளார கையில் கரைச்சிக்கலான்னு பார்த்தேன், நான் கரைச்சி வச்சிடுறேன். இப்போ நல்லா பொடி பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள், நல்ல பொடியாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் விட்டுருக்கேன் இந்த கடாயில், இந்த பாத்திரத்தில். இதில் கொஞ்சமாக கடுகு, ரெண்டு வெந்தயம். எப்போ நம்ம ரசத்துக்கு வெந்தயம் தாளிப்போம் இல்லையா, அது தீயை குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு அதில் இந்த பூண்டை போட்டுடணும். பூண்டு வேண்டாம்னு நினைக்கிறவங்க பூண்டை அவாய்ட் பண்ணிடுங்க. பட் இதுக்கு பூண்டு நல்லாயிருக்கும் இந்த ரசத்துக்கு. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம், ரொம்ப வதக்கணும் இல்லை, ஜஸ்ட்டு ரெண்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்கிறது என்ன, ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை ரெடியாக கரைச்சி வச்சுட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான். இதில் ரசம் ஊற்றிடலாம்.
ரசம் நுர கூடி வரும்போது பார்க்கலாம். அப்போ இந்த பொடியை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அப்போ பார்க்கலாம். ஒரு பக்கம் கொதி வந்துருச்சு, நுர கூடி வந்து ஒரு கொதி வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொடியை போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு லேசாக, ஏன்னா பொடி உள்ளே அமிழணும் இல்லையா, வந்து மூடி போட்டுடலாம். அவ்வளோதான். இனிமேல் இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தீங்கன்னா அந்த வாசனையெல்லாம் உள்ளோடி நல்லா அமைதியாக இருக்கும். நல்லா கொஞ்சம் குழஞ்ச சாதம், ரசத்துக்கெல்லாம் குழஞ்ச சாதமாக இருக்கணும். குழஞ்ச சாதத்தில் இந்த ரசத்தை தெளிவாக ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் அது ஆக்சுவலாக தெளிவாக ஊற்றுறது கூட எப்படின்னா ரெண்டு கலக்கு கலக்கிடணும். கலக்கிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்தீங்கன்னா மேலே கொஞ்சம் தெளிஞ்சும் தெளியாமல் இருக்கும். அந்த மாதிரி ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு நல்லா குழச்சி பிசைஞ்சிட்டு கூட வந்து ஏதாவது தொட்டுட்டு சாப்பிடணும். இந்த ரசம் பார்த்தீங்கன்னா இந்த கடுகு ஆக்சுவலாக மிளகு சீரகம் மிளகா நார்மலாக ரசம் வைக்கிற போது வைப்போம் இல்லையா, அதுதான். ஆனால் அந்த கடுகு சேர்க்கிற போது இதனோட மனம் குணம் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் இதில் மெயினாக இது. குறி குறிப்பாக இந்த மழை குளிர் காலங்களுக்கு இது ரொம்ப ஏற்றதாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக பாருங்க காமிக்கிறேன். இது அப்படியே கலர் கொஞ்சம் மாறி இருக்கு பாருங்க. நிறம், மனம், குணம், சுவை எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. ஒரு சிம்பிளான ரசம், பட் உடம்புக்கு ஏதுவான ரசம் செஞ்சு காமிச்சிருக்கேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.